கூப்பிடுங்க அம்மா, கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் விலைக்கு கொடுக்கணும். ஆத்தா ஏழைக்கு இறங்கிட்டே தான் கூப்பிட்டவர்களுக்கு வரணும். என்னை பெத்த அம்மா என் பிள்ளைக்கு நல்ல வா கொடுக்க எங்கள் அம்மா இறங்கி வாத்தா ஆத்தா வாய் விட்டு கூப்பிடுதாயி. ஆத்தா ஈஸ்வரி தாயி இந்த கலியுகத்தில் வந்துட்டீங்க, வாங்கம்மா ஆத்தா தாயி.
தாயே வாத்தா. வாங்கத்தா, வந்து சொல்லுத்தா, வாத்தா வாத்தா, வந்து சொல்லு, நல்ல வார்த்தை சொல்லு.
என் குஞ்சுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை முடிச்சு கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ
சரியா தாயி? இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே போகுது.
ஆ
சரியா? என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல மாங்கல்யம் பூட்டணும். என் கூட பிறந்த இருக்கிற இடத்துல நல்லபடியா இருக்கணும்.
ஆமாம்
அவ கஷ்டம் தீரணும், அவ வறுமை ஒழியணும். என் கண்ணு கட்டா தூரம் இருந்து என் பிள்ளை கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கா, இன்னும் அவளுக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்ற.
ஆமாம். ஆமாம்.
சரியா தாயி?
ஆமாம்.
இந்த குஞ்சுக்கு வந்து எந்த சொந்தத்துல முடியுமா, அந்நியத்துல முடியுமா, இல்லை அது விரும்பின வாழ்க்கை முடியுமா என்னன்னே எங்களுக்கு தெரியலை.
ம். ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டே போகுது. இன்னைக்கு ஒரு இடத்துல சொல்கிறாங்க, அதை நாங்கள் சரின்னு சொன்னால் அடுத்த இடத்துக்கு பதிலே இல்லாமல் போயிடும்.
ஆமாம்.
சரியா?
அது உண்மைதான்.
கி கிட்ட கிட்ட வந்து எட்டி எட்டி போகுது தாயி.
ம்.
நல்ல ம மன வாழ்க்கை என் பிள்ளைக்கு வேணும்.
ஆமாம்.
நாங்கள் பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை குட்டியே படக்கூடாதுன்னு சொல்லுவீங்க.
ஆமாம், அது உண்மைதான்.
சரியா? அதுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். சொந்தமாக இருந்தாலும் அந்நியமாக இருந்தாலும் வர்ற மாப்பிள்ளை அரசன் வர்ற அரசன் வந்து நல்ல அரசனாக வரணும். நிம்மதியாக வந்து என் பிள்ளை வந்து நல்ல இடத்துல வாக்கப்பட்டு வாழணும்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
சரியா? என் கூட பிறந்தவ சொல்கிற வார்த்தையே அதுதான்.
ஆமாம்.
என் கூட பிறந்த சொல்கிற வார்த்தை அதேன்னு சொல்லுவதாயி.
ஆமாம்.
என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணுக்கா அப்படின்னு சொல்லும்.
ஆமாம், அதுதான்.
சரியா? நம்ம பட்ட கஷ்டத்தை என் பிள்ளை படக்கூடாதுன்னு சொல்லும்.
ம்.
சரியா தாயி? அதுக்கு நல்ல இடத்துல மாங்கல்யம் முடிச்சு வை. எவ்வளோ நாளைக்குள்ள முடியும்?
எவ்வளோ நாளைக்குள்ள முடியும்?
சரியா? எவ்வளோ நாளைக்குள்ள முடியும்? சொந்தமாக அந்நியமாக எந்த திசையில் இருந்து வரும் எதுவுமே தெரியாமல் நாங்கள் வந்து எல்லா பக்கம் கல் விட்டு எறிகிறோம். ஒரு கல் கூட வந்து சரியான கல்லாக விழுகலை.
விழுகலை, அது விழுகலை.
சரியா தாயி? தேடி தேடி பார்க்குறோம். வயசு போய்கிட்டே இருக்குன்னு வருத்தத்துலதே இருக்கோம். சரியா?
ம்.
அந்தந்த வயசில் அதை கையை பிடிச்சி கொடுக்குற இடத்துல நாங்கள் கொடுத்துட்டு எங்கள் பாரத்தை இறக்கி வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. சரியா தாயி?
ம். ம்.
உங்களுக்கு வந்து என் பிள்ளைக்கு வந்து அந்நியத்துலதே முடியும்.
ம்.
சொந்தம்ன்றது வேணான்னு சொல்லியாச்சு.
வேணாம்னு சொல்லிட்டு.
சரியா?
ம்.
நீங்கள் சொன்ன வார்த்தையே அதே.
ஆமாம்.
சொந்தம்லாம் ஒன்றும் வேணாம், நம்ம சொந்தம் அப்படி யாரும் சரியில்லைன்ட்டீங்க.
ம்.
சொன்னீங்களா?
சொல்லிட்டோம்.
சரியா?
ம்.
வர்ற அரசே அந்நியத்தில் வரணும். சரியா தாயி?
ம். ஆ.
நல்ல அரசனா வரணும்.
ஆ.
எட்டத்தில் வருவேனா கிட்டத்தில் வருவேனான்னு கேட்குறீங்க. இருக்கிற இடத்துல முடியுமா இல்லை வெளியில் முடியுமான்னு கேட்குறேன். சரியா தாயி?
ம். ம்.
நீ வந்து எந்த இடத்துல உன் மக வந்து பிறந்து இருந்தாலோ அந்த திசைக்கு தலைக்கு மேலதே மாப்பிள்ளை இருக்கேன்.
ம். ஆ.
சரியா தாயி?
ம்.
தலைக்கு மேலதே இருக்கிறேன். சரியா? இன்னும் அந்த பிள்ளைக்கு வந்து நாகதோஷம் வந்து தள்ளிக்கிட்டே போகுது.
ம். ம்.
சரியா? அந்த தோஷம் விலகணுன்றக்காக கோயில் கோயிலாக போயிட்டேங்க.
ம்.
சரியா? எல்லா சாமியும் சாதகம் எல்லாம் பார்த்து முடிச்சிட்டேங்க.
ம்.
சரியா? இனி எங்கே போனால் என் பிள்ளைக்கு வெற்றியாகுன்ற ஒரு கேள்வியை மட்டும்தான் வைக்கிறீங்க.
ம்.
சரியா தாயி?
ஆ.
என் பிள்ளைக்கு வந்து சீக்கிரமே ஆறு மாதம் போகட்டும்.
ம்.
சரியா?
ம்.
தானாகவே ஒரு அரசன் வருவேன்.
ம்.
சரியா தாயி? நீங்கள் சொல்ல வேணாம், தேட வேணாம்.
ம்.
சரியா? என் கண்ணியை பிடிச்சிருக்குன்னு சொல்லி அந்த அரசன் வருவேன்.
ம். ம்.
எனக்கு கட்டி கொடுங்க அந்த மகளை, நான் தங்கமாக வச்சுக்கிறேன்னு சொல்லுவேன்.
ம்.
சரியா தாயி?
சரி.
சொந்த ரத்த சொந்தம் கிடையாது, அந்நியந்தே தெரிஞ்சுக்க.
ஆ. ம்.
அந்த மாப்பிள்ளையை நீ வந்து தங்க தங்கன்னு வாக்க அந்த மகளை கட்டி கொடுக்கலாம்.
சரி.
சரியா தாயி?
சரி.
எங்கள் என் மகளுக்கு வந்து நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தான்னு கேட்டுட்டேன். சரியா தாயி?
ஆ. சரி.
என் பிள்ளைகளுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்பப்போ என் பிள்ளைக்கு முடியாமல் வருதுங்கிற உண்மையா?
ஆமாம், அது முடியலை.
முடியாம வருது.
ம்.
சரியா தாயி?
முடியலை.
அது வந்து நல்லா இருக்கணும்னு கேட்குற.
கால் வலி தானே வருது.
ம்.
சரியா? என் குஞ்சுக்கு வந்து நல்லா இருக்கணும்னு கேட்குற.
ம்.
அதுக்கு ஏன் முடியாமல் வருது?
ம்.
உடம்பாலையா? யார் எதுவும் பண்ணியிருக்காங்களா?
ம்.
எதனால என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் வருதுன்னு அப்பப்போ கேள்வி வைப்பீங்க.
ம்.
சரியா தாயி? என் பிள்ளைக்கு சௌகரியத்தை கொடுக்கணும்.
ம்.
அவள் நீ கண்ணு கட்டாத தூரம் இருந்தாலும் அவளை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நிம்மதியாக இருக்கணும் என் கூட பிறந்தவனு கேட்பேன்.
ம். ம். ம்.
சரியா தாயி?
ம்.
இன்னைக்கு ஆளுக்கு ஒரு திசையில் இருந்தாலும் அக்கா தங்கச்சி நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.
ம்.
அவங்களுக்காக நான் பாடுபடுவேன், எனக்காக என் கூட பிறந்த பாடுபடுவா.
ம்.
சரியா? அதனால என் பிள்ளைக்கு நல்ல உடம்பு சுகத்தை கொடுக்கணும் தான் கேட்டிருக்க.
ம்.
எந்த செய்வனையும் இல்லை, உடம்பால வந்த நோய்தே.
ம்.
சரியா தாயி?
ம்.
உடம்பால வந்ததே. சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டேன் நான். அந்த தாய் உனக்கு சீக்கிரமே அந்த மகளுக்கு மாங்கல்யம் முடிச்சு தரேன்.
ம்.
சரியா தாயி? அந்த மாங்கல்யம் வந்து சீக்கிரமே வெற்றி ஆகணும் தான் நிம்மதியை கொடுக்கணும்னு கேட்டிருக்க.
சரி. ஆ.
சரியா? நாலு பேர் பார்த்து என் பிள்ளைகளை யாரும் குறை சொல்லாத அளவுக்கு அந்த மாங்கல்யம் பூட்டணும்னு சொல்லியிருப்பீங்க.
ஆ.
சரியா தாயி? அந்த மகள்கிட்ட சொல்கிற வார்த்தையை நீங்கள் அதுதான் நல்லபடியாக நாங்கள் பார்த்து முடிச்சு வைக்கிற மாப்பிள்ளைய நீ ம மனப்படணும் தான்
ஆமாம். அது
அத்தா தாயே, இப்போ ஒரு
நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்க.
ம்.
மனைக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கு, அது முடியுமா முடியாதா, இழுத்துக்கிட்டே போகுது.
அங்கே ஒரு இடம் விற்கணும், இங்கே ஒரு இடம் வாங்கணும்.
அந்த இடத்தையும் விற்க முடியலை.
அது விற்க முடியலை. அது என்ன பிரச்சனை?
ஜெயந்தி அடிக்கிறாங்க.
ஆத்தா சீக்கிரமே அந்த இடத்த நான் முடிச்சு தரித்தா.
ம்.
சரியா?
ம்.
அந்த மகன் அந்த இடத்துல இருந்துட்டு இங்கிட்டு சொந்த ஊரை பக்கம் ஒரு குச்சி வாங்கி போடணும்னு நினைக்குது.
ஆமா.
ஆ.
சரியா?
ம்.
இங்கே வந்து காலம் போன கடைசியில் நான் வந்து படுத்து எழுந்திருக்கணும்னு நினைக்குது.
ஆமாம்.
சரியா? அந்த வாங்கினதுலேருந்தே அந்த மனையை வந்து அந்த ஊரில் வந்து அதுக்கு இந்த வெற்றியே இல்லை.
ம். ஆ.
போன காலத்தில் கஷ்டப்பட்டாலும் ஒரு காலத்தில் நல்லா வந்துச்சு. அதை வாங்கிட்டு அதுக்கு தட்டிக்கிட்டே போகுது.
ம்.
எதுவாக இருந்தாலுமே அந்த முடக்கந்தே இருக்குது அந்த மனையை வாங்கினது. அதுக்கு அது மன வருத்தம்.
ம்.
சரியா தாயி?
ஏன் அந்த இடத்துல எதுவும் செய்வனது இருக்கா? இல்லை இல்லை யார் எதுவும் செஞ்சு வச்சுருக்காங்களா?
செய்வனையெல்லாம் இல்லை தாயி, செய்வனையெல்லாம் இல்லை அந்த இடத்துல.
ஆ.
சரியா தாயி?
ஆ.
அது வாங்கினதுலேருந்து அந்த இடம் சரியில்லை. கொடுத்தவன் வந்து நிம் நல்ல மனசோட கொடுக்கல.
ஆ.
சரியா?
ஆ.
கொடுக்குறீங்க கொடுக்கலன்னு மாற்றி மாற்றி சொல்லி இந்த மகளை ஒரு காலகட்டத்தில் கொடுக்குறப்ப வயிற்றுச்சலத்தோடையும் கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
சரியா?
சரி, இப்போ இங்கே சொந்த ஊர்ல வாங்குற
அந்த இடத்த விற்கணுமே, அதுக்கு என்ன வழி?
நான் விற்று தரேன் தாயி.
ம்.
அந்த மனையை விற்று என் பிள்ளைதே உள்ளூரில் ஒரு இடம் வாங்கணும்னு சொல்லியிருக்குல்ல,
ஆமா.
ஆ.
நிம்மதியாக எனக்கு வந்து அமைன்னு கேட்டிருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இடம் பார்த்தியா?
ம். ஆமாம், பார்த்தோம்.
அது அமைன்னு கேட்டியா?
ஆமாம், கேட்டிருக்கேன்.
சரியா? சீக்கிரமே இந்த தாய் வந்து அதை என் பிள்ளைக்கு முடிச்சு தரேன்.
சரி.
சரியா? இழுபறியாக கிடக்குது.
ஆ.
சரியா தாயி? அது இழுபறியாக கிடக்கிறத வெற்றியாகி கொடுக்கணும்னு கேட்டிருக்க.
ஆ. ஆமாம்.
சரியா? சீக்கிரமே நல்லபடியாக முடிஞ்சு என் பிள்ளை இந்த இடத்துல ஒரு குச்சை கட்டணும்னு சொல்லியிருக்க. இந்த தாய் சீக்கிரமே முடிச்சு வைக்கிறேன்.
ம்.
முடி தாயி.
அவங்க மைசூர்ல இருக்காங்க.
மைசூரில் இருக்காங்க.
பார்க்க முடியலாத.
ம்.
சரி, நீங்கள் நினச்சதை அம்மா சொல்லிச்சா? அவளுக்கு என்ன நினச்சி வச்சீங்களோ குறி?
ம். பிள்ளைக்கு கல்யாணம் நல்லபடியாக ஆகணும்னாச்சு.
அந்த மனை ரெண்டு.